அடுத்ததாக துபாய் சங்கீதா உணவகத்தின் உரிமையாளர் இஸ்லாமிய பாடல் புலவர் திரு மஹ்ரூப் அவர்களை அழைக்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத். கவிக்கோ காமு ஷெரீஃப் அவர்கள் சென்று விட்டார்கள். கவிஞர் காமு ஷெரீஃப் அவர்கள் சென்று விட்டார்கள். கவிக்கோ ஆக்கா அப்துல் கஃபூர் அவர்கள் சென்று விட்டார்கள். கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்களும் சென்று விட்டார்கள். யா அல்லாஹ், இந்த காப்பியக்கோ அவர்கள் எங்களோடு இன்னும் நீண்ட நெடுங்காலம் வாழச் செய்து அதிகமான காப்பியங்கள் தருவதற்கு தௌஃபீக் செய்வாயாக என்று துஆ செய்தவனாக நான் ஒரு சிறு உரையை ஆரம்பிக்கிறேன். அதாவது எனக்கு வந்து பதிமூணு வயசு இருக்கும்போது திருச்சியில் இந்த ஸ்கூலுக்கு வெளியே வந்து ஒரு ஷூ பாலிஷ் போட்டேன். இந்த ஷூ பாலிஷ் போட்ட உடனே அந்த நேரத்தில் என்னுடைய நண்பர் ஒருத்தர் பக்கத்தில் ஃப்ரெண்டு இருந்தான். அவனும் எனக்கு பேச்சு கொடுத்துக்கிட்டு இருந்தான். அப்போ அந்த ஷூ பாலிஷ் போட்டவர் முடிஞ்ச உடனே எவ்வளோங்கன்னு கேட்டேன். பச்சீஸ் பைசா தோன்றார் ஹிந்தியில், அதாவது உருதுல பச்சீஸ் பைசா தோன்றார். எனக்கு விளங்கலை, என்னடா இது திருப்பி பச்சீஸ் பைசா என்ன எவ்வளவு எவ்வளோன்னு சொன்ன உடனே இருபத்தஞ்சி பைசான்னு சொல்லிட்டு, என்னப்பா என் தாய்மொழியே உனக்கு தெரியலையா அப்படின்னார். அப்புறம் சொன்னா, என் தாய்மொழி த உருதுன்னு உனக்கு எவன் சொன்னான் அப்படின்ட்டார். நான் அன்றிலிருந்து இன்று வரைக்கும் நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிறாங்க பாய் மரகண்ட ஒரு தாய்மொழி உருது தான் அப்படின்னு. ஆனால் நாங்கள் மரத்தமிழர்கள், தமிழை சுத்தமாக பேசக்கூடியவர் என்று தமிழ் எத்தனையோ மிகப்பெரிய தமிழ்சார் அறிஞர் என்று எங்கள் கண் முன்னாலேயே காட்சியளித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் காப்பியக்கோ நமது ஜின்னா சர்வீஸ் ஆச்சார் அவர்கள் சொன்னாங்க. பல நாட்டுக்கு பாருங்க போகிறாண்டு. அப்போ அப்படி போயிட்டு வரும்போது இந்த வாட்ஸ்அப்பில் நம்ம ஃபேஸ்புக்கில் ஹைலைட் போடுவா, உடனே கீழே போட்டுருவோம் உலகம் சுற்றும் வாலிபரே அப்படின்னு ஒரு கேப்ஷன் பேர். ஆனால் உண்மையான உலகம் சுற்றும் வாலிபரே அவ்வளோதான். அல்ஹம்துலில்லாஹ். கத்தாருன்னு சொன்னால் ஞாபகம் வருது. கத்தார்லையும் என்னுடைய சங்கீத உணவகத்திற்கு அவர்கள் குடும்பத்தார்கள் வரவழைத்து அந்த அவர்களை கண்ணியப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்தான். இப்போ அவர் பற்றி ஒரே ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், அவர்களுடைய அந்த அர்ப்பணிப்பு ஏதோ மேலெழுந்த வாரியாக செய்து விடாமல் அர்ப்பணிப்பு இருக்கு பாருங்க, அற்புதமான அர்ப்பணிப்பு. அதற்கு நானே சாட்சி. நானும் நம்ம முது ஹிதாயத் அவர்களும் ஒரு வீட்டுக்கு அவங்க வீட்டுக்கு போயிருந்தோம். அப்போ அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி ஒரு காப்பியத்தை நான் எழுதியிருக்கிறேன், கிட்டத்தட்ட முடிகிற தருவாயில் இருக்குதுன்னு. ஏறத்தாழ முடிச்சுட்டாங்க. அந்த முடிஞ்ச நேரத்தில் தான் பேசிக்கிட்டு இருக்கும்போது நானும் எனக்கு தெரிந்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னை அறிய வைத்த சில விஷயங்களை, அதில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் பற்றிய விஷயங்களை எல்லாம் நான் அவர் சொன்னேன். சொன்னதுக்கு உடனே நான் ஏற்கனவே முடிச்சுட்டேனே, எல்லாம் புக்கெல்லாம் மூடியாச்சே, பேனா காஞ்சி போச்சுன்னு சொல்லி சொல்லலை. உடனே அப்படியா இந்தந்த பண்ண காக்கா இருக்குதான்னு சொல்லிட்டு உடனே ஒரு சிறு பையன் மாதிரி போய் நேராக லேப்டாப்பில் விழுந்தாங்க, நேராக உட்காந்து வச்சாங்க. அருமையான பசியாரை வேற தந்தாங்க. பசியாரை தந்துட்டு என்னுடைய பாயிண்டில் பூரா எடுத்தாங்க.
அங்கேயே அவர் தமிழ் டைப்பிங் பண்ணி அதை சரிபார்த்து அது என்னோட டிஸ்கஸ் பண்ணி எல்லாம் இது பண்ணி கடைசி அத்தனை நான் சொன்ன அந்த விஷயங்கள் எல்லாம் அவருடைய அந்த அவருடைய இயேசுனார் காவியத்தில் காப்பியத்தில் அதை சேர்த்திருக்கிறார்கள். சேர்த்தது மட்டுமல்லாமல் அல்ஹம்துலில்லாஹ் அந்த நிறைவு பகுதியில அவர்கள் பல பேருக்கு இந்த உதவியாக இருந்தவருக்கு நன்றி செலுத்தும் போது அந்த நன்றியுடைய ஒரு பாக்களை என் மீதும் என்னை பற்றியும் இவர் உதவி செய்தார் என்று என்னையும் அவர்கள் நினைவுக்கு வந்திருக்கிறார் சொன்னால் இது மிக ஒரு உயர்ந்த பண்பு. யார் மனிதருக்கு யார் மனிதருக்கு நன்றி செலுத்தவில்லையோ அவர் இறைவனுக்கு நன்றி செலுத்த ஆக முடியாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த அளவு இந்த காப்பியத்திற்கு அது இருக்கும் காலம் எல்லாம் அந்த காப்பியத்துக்குள்ள என்னுடைய பெயரும் இருக்கும் என்பது நிச்சயமாக எனக்கு ஒரு பெருமையாக இருக்கிறது. அதற்காக நான் நிச்சயமாக அவர்களுக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னும் நீண்ட ஆட்சியும் சரி சுகத்தையும் கொடுத்து இன்னும் எழுத வேண்டிய காப்பியங்கள் எத்தனையோ இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ் நிறைவாக இன்னும் அதிகமாக அவர் எழுதுவார்கள் என்ற நம்பிக்கை நிச்சயமாக இருக்கிறது. அல்லாஹ் அதுக்கு தௌஃபீக் செய்வான். நாமும் அதுக்கு என்றென்றும் உறுதுணையாக இருப்போம் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி வரவேற்கிறேன். வாஹிரு தான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
شكرا.